மலைவளம் காக்க, மதுக்கடைகளை அடைக்க, மக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர், கழிப்பிடம் போன்ற தேவைகளுக்காக போராடி உண்ணாவிரதம் இருந்து வெற்றியும் கண்ட அண்ணன் இசைமதிவாணன் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை பிரபாகரன் அவர்களின் சின்னமா மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமா மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். தலைவர் பிரபாகரன் அவர்களின் சின்னமா மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். அண்ணா ஓட்டு போடுங்கண்ணே. மைக் சின்னத்துல போடுங்கண்ணே. உங்க சீமான் சின்னமா மைக் சின்னத்துல போடுங்கண்ணே. நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் உங்கள் எதிர்கால பிள்ளைகளின் வாழ்வை காக்கும், வளத்தை காக்கும், நலத்தை காக்கும். தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் seeman அவர்களின் அன்பு தம்பி, 13 ஆண்டுகால கள போராளி, என்னையே புகழ், மண்வளம் காக்க, மலை வளம் காக்க, மதுபான கடைகளை அடைக்க, பொதுமக்களின் அடிப்படை.
அன்பார்ந்த உறவுகளே, நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்கள் மைக் என்ற சின்னத்திலே போட்டியிடுகிறோம். ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி நாலாவது முறையாக எந்த கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிடுகிறது. எங்களுக்கு எதிராக இந்த தேர்தலில் 3 கூட்டணிக்குள்ள கட்சிகள் போட்டியிடுது. ஒன்னு திமுக கூட்டணி, ஒன்னு அதிமுக கூட்டணி, ஒன்னு bjp கூட்டணி, நாம் தமிழர் கட்சி. அது என்ன மத்தெல்லாம் கூட்டணி, இது என்ன கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக ஆளுகிற கட்சி, இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியால தனிச்சு போட்டி விட முடியல. 7 கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. ஏற்கனவே 10 வருடம் ஆண்ட கட்சி அதிமுக 4 கட்சியை கூட்டணி வைத்துக் கொண்டு 6 அமைப்புகளோட இயக்கங்களோட ஆதரவை பெற்றுக் கொண்டு போட்டிடுறாங்க. 10 ஆண்டு காலம் இந்த இந்தியாவை ஆளுகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அவனும் 4 பேரை கூட்டணி வச்சிருந்தான் இங்க தேர்தலை சந்திக்கிறான். இப்ப என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, ஒரு கட்சி இன்னொரு கட்சி ஏன் தனித்தனியா தொடங்குறாங்கன்னா, இவன் கொள்கையும் அவன் கொள்கையும் பிடிக்கல, இவரோட கொள்கையும் இவரோட கொள்கையும் பிடிக்கலன்னா தனி கட்சி தொடங்குறாங்க. அப்படி தனி கட்சி தொடங்கிட்டு தேர்தல் நேரத்துல மட்டும் கூட்டணி வச்சுக்கணும்னு தெரியுமா?
அவன் ஜாதி ஓட்ட நம்ம வாங்கிக்கலாம், இவன் ஆள் ஓட்ட நம்ம வாங்கிக்கலாம், இவன் சாமி முறை ஓட்ட நம்ம வாங்கிக்கலாம், அந்த சாமி முறை ஓட்ட நம்ம வாங்கிக்கலாம். இப்படி பேரம் பேசி மக்களை ஏமாற்றி 2 சீட்டு 3 சீட்டு வாங்கி அதை ஜெயிக்கிறதுக்காக இந்த கூட்டணிங்கிற கலாச்சாரமே உருவாகுது. இது இப்ப எல்லாம் இல்ல, எப்ப திமுக தொடங்கப்பட்ட காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுக 40 பாராளுமன்றத்துக்கு நின்றதாக வரலாறு கிடையாது. 234 சட்டமன்றத்துக்கும் நின்றதாக வரலாறு கிடையாது. அதிமுகவும் இல்ல. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் 3 தேர்தல்ல 40 எம்பிக்கு நின்றுருக்கோம், 234 சட்டமன்ற உறுப்பினருக்கும் நின்றுருக்கோம். ஆனா தோக்குறோம். ஏன்னா இங்க ஒரு கலாச்சாரம் இருக்குல்ல, கூட்டணி இல்லாம யாரும் ஜெயிக்க மாட்டாங்கன்னு எல்லாருமே நம்புறாங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, உங்க அண்ணன் சீமானாலும் ஜெயிக்கலாம்ல தம்பி, ஒரு எம்எல்ஏ உள்ள போனதான் ஒரு நல்ல உங்க மேல நம்பிக்கை வரும், அப்பதான் உங்ககிட்ட எல்லாரும் வந்து சேருவாங்க. நிறைய பேர் உங்க கட்சியில சேரன்னு நினைக்கிறாங்க, ஆனா எல்லாம் சின்ன பையங்களா இருக்காங்களா, நீங்க ஜெயிக்கவே மாட்டீங்களா, அதனால சேர மாட்டேங்காங்க அப்படி. ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாய் வரும் பேய் வரும், அது எதுக்கு? ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிக்கணும் நம்பிக்கை உள்ளவன் தான் இந்த கட்சியில் இருக்க முடியும். கூட்டணி வச்சுதான் ஜெயிக்கணும். எங்களை நம்பி 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. முதல் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தொடங்கிய போது யாரும் நம்பல. ஏன்னா வைகோ ஒருத்தர் கட்சி தொடங்கினாரு, திமுக வேண்டாம்னு சொல்லி. ஆனால் அதே கட்சியோடு கூட்டணி வைக்கிறாரு. ராமதாஸ் ஒருத்தர் கட்சி தொடங்கினாரு, திமுக அதிமுக வேண்டாம்னு சொல்லி. எல்லாரும் மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா, ஓட்டு பெட்டியில எட்டாச்சுன்னா மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. அதே திமுக அதிமுக ராமதாஸ் கூட்டணி வச்சுட்டாரு. வேல்முருகன் ஒருத்தர் கட்சி தொடங்கினார், திமுக அதிமுக வேண்டாம்னு சொல்லி, அதே திமுக அதிமுக கூட்டணி வச்சுட்டாரு. திருமாவளவன் ஒருத்தர் கட்சி தொடங்கினாரு, திமுக அதிமுக வேண்டான்னு, ஆனா அதே திமுக அதிமுக கூட்டணி வச்சுட்டாரு. விஜயகாந்த் ஒருத்தர் கட்சி தொடங்கினாரு, திமுக அதிமுக வேண்டான்னு, அதே அதிமுக கூட்டணி வச்சாரு. இன்னைக்கு கட்சி காணாம போயிருச்சு. 13% ஓட்டுல இருந்து 1% ஓட்டு. எங்க ஐயா கிருஷ்ணசாமி கட்சி தொடங்கினாரு, திமுக அதிமுக வேண்டான்னு, அதே திமுக அதிமுக மாறி மாறி கூட்டணி வைக்காரு. ஜான் பாண்டியன் கட்சி தொடங்கினாரு, திமுக அதிமுக வேண்டான்னு, அதே கட்சிகளோட மறுபடியும் மறுபடியும் கூட்டணி வைக்காரு. கருணாஸ் கட்சி தொடங்கினாரு, திமுக அதிமுக வேண்டான்னு, மறுபடியும் மறுபடியும் கூட்டணி வைக்காரு. தனியரசு கட்சி தொடங்கினாரு, திமுக அதிமுக வேண்டான்னு, மறுபடியும் மறுபடியும் கூட்டணி. இப்படி எவ்வளவோ பேர் கட்சி தொடங்கினாங்க. அத்தனை பேருமே யாரை எதிர்த்து தொடங்கினாங்களோ அங்கே சரண்டர் ஆயிட்டாங்க. ஏன் சொல்லுங்க? எப்படியாவது ஒரு எம்எல்ஏ ஆயிட்டோம்னா, எப்படியாவது ஒரு எம்பி ஆயிட்டோம்னா, ஒரு சீட்டு கிடைச்சுதான் அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டே போயிடலாம். முன்னாள் எம்பி, முன்னாள் எக்ஸ் எம்எல்ஏ, எக்ஸ் எம்பினே போட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் கட்சியை நடத்திக்கலாம். தேர்தல் தேர்தல் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இந்த கட்சிக்கு ஆதரவு அந்த கட்சிக்கு ஆதரவுன்னு போட்டா ஒரு 50 கோடி 100 கோடி கொடுத்தாங்கன்னா ஒரு ரவுண்டு ஏசி கார்ல போயிட்டு பேசாம வந்து வீட்டுல உட்காந்துக்கலாம். இதுக்காகவே கட்சி நடத்திட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் யாரோடு கூட்டணி கிடையாதுன்னு முத முதல்ல 2016 சொல்லும் போது, ஓ இவனும் புதுசா ஒரு டிக்கெட் வராம இருக்கும், இப்படிதான் எல்லாரும் ஆரம்பிப்பானுங்க, அப்புறம் இவங்க கூட்டணி போவாங்கன்னு நினைச்சிட்டு மக்கள் யாருமே நம்பல எங்களை. நாங்க இளைஞர்களா மட்டும் தமிழ்நாடு முழுக்க 4 லட்சம் பேர் ஓட்டு போட்டோம். ஒரே 1% ஓட்டு. அந்த 1% ஓட்டுலதான் திமுக ஆட்சியை பறி கொடுத்தது. ஏன் தெரியுமா? இந்த கட்சி தொடங்கியது எதுக்கு தெரியுமா? 1.75 லட்சம் தமிழர்கள் இலங்கையில் கொன்றளிக்கப்பட்ட போது இங்கே ஆட்சியில் இருந்து வேடிக்கை பார்த்து அந்த படுகொலையை தடுக்க தவறி எங்களை போன்ற இளைஞர்கள் போராடிய போது எங்களை சிறையில் அடைச்சு அந்த போராட்டத்தை தடுத்து அந்த மக்களை படுகொலை செய்ய வைத்தது செஞ்சது காங்கிரஸ், துணை போனது கருணாநிதி திமுக. அந்த கட்சி அந்த தேர்தல்ல வீட்டுக்கு போச்சு. அதுக்கப்புறம் இப்ப 2021 கருணாநிதி உயிரோடு இருக்கிற வரை முதலமைச்சர் ஆக முடியல.
ரெண்டாவது தேர்தலை சந்திச்ச தனிச்சு இதே போல போன எம்பி எலெக்ஷன் நான் தான் நின்னு இங்க 60,000 ஓட்டு வாங்கியிருந்தேன். அப்பவும் 20 பெண்கள் 20 ஆண்கள் சொல்லி எந்த கட்சியும் இங்க இந்தியாவில எந்த கட்சியும் இப்படி கொடுக்கல. திமுக அதிமுக தமிழ்நாட்டுக்கு எல்லா கட்சியும் எடுத்துக்க. பாராளுமன்றத்துல 33% இடஒதுக்கீடுக்காக திமுக அதிமுக போராடி கொண்டே இருந்து 33% இடஒதுக்கீடு பாராளுமன்றத்துல. ஆனா அவங்க கட்சியில 10% இடஒதுக்கீடு கூட பொறுப்புலையும் தரல, சீட்லையும் தரல. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் 20 பெண்கள் 20 ஆண்கள் அப்படின்னு கொடுத்தோம். உடனே என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க தோக்குற கட்சி அதனால குடிப்பீங்க அப்படின்னா. தோக்குற நானே கொடுக்குறேன், ஜெயிக்கிற நான் இன்னைக்கு கொடுக்க வேண்டியதானே, 20 பெண்கள் கொடுத்துட வேண்டியதானே, ஏன் கொடுக்க முடியல? இப்போ அப்புறம் அந்த தேர்தலில் நாங்க வாங்கின ஓட்டு 17 லட்சம் பேர். கொஞ்சம் பேர் யோசிச்சாங்க, பரவாயில்லையே ரெண்டாவது இந்த பையன் தனியா நிக்கானே, ஒரு வேளை சரியா தான் இருப்பானோ அப்படின்னு 17 லட்சம் ஓட்டு. திருப்பி இந்த கூட்டணிக்கு போயிடும், 17 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரு சீமானு, எப்படி அடமானம் வச்சிருவாங்க கட்சிய அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. மறுபடியும் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டிட்டது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 117 பெண்கள் 117 ஆண்கள் என்று சரி 50க்கு 50% எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட்டு கொடுத்தோம். இப்ப 31 லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த தேர்தலும் தனித்து போட்டியிடுகிறோம் அப்படின்னு அறிவிச்சதுதான் தாமதம். bjp திமுகவும் கூட்டணிக்கு அழைத்துக் கொண்டே இருந்தது. எங்க அண்ணன் ஒருபோதும் கூட்டணி வைக்க முடியவே முடியாதுன்னு சொன்னதுனால தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி நாங்க ஏற்கனவே ஒரு சின்னம் வச்சிருந்தோம், உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறோம். விவசாயின்னு ஒரு சின்ன வச்சிருந்தோம் தெரியுமா? அந்த சின்னத்தை புடுங்கி 31 லட்சம் பேர் ஓட்டு போட்ட விவசாய சின்னத்தை புடுங்கி கேவலம் 72 ஓட்டு வாங்கின ஒரு வட இந்தியக்கார நாய்க்கு அந்த சின்னத்தை கொடுத்துட்டாங்க. அது ஒரு சின்ன ரெண்டு சின்னம் இல்ல, அவனுக்கு 3 சின்னம். அவனோட சொந்த மாநிலம் கர்நாடகம், 72 ஓட்டு அங்கதான் எம்எல்ஏ வாங்கினா. அந்த மாநிலத்துல அவனுக்கு சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் பாருங்க, அந்த சின்னம். பக்கத்து மாநிலம் ஆந்திரா, அங்க அதே கட்சிக்கு கேஸ் ஸ்டவ். தமிழ்நாட்டுல அவனுக்கு கட்சியும் இல்ல குச்சியும் இல்ல. அங்க தமிழ்நாட்டுல இந்த விவசாய சின்னம் இப்ப போறதுக்கு ஆள் இல்ல. 17 சீட்டுக்கு மேல அவனால ஆள் போட முடியாம அந்த சின்னம் இல்லாம இருக்குது. இப்ப சின்னம் வேணும்னா கூட்டணிக்கு வான்னு சொல்றாங்க. கூட்டணி இல்லாம அதுல எல்லாரும் அயோக்கியனா இருக்க, நீ மட்டும் யோக்கியனா இருக்குது, உள்ளவா அப்படின்னு கூப்பிடுறதா அர்த்தம். கட்டாயம் வர முடியாதுன்னு சொன்னாலும் சின்னம் கிடைக்காம போயிருச்சு. கடைசி நாள் வரை உச்ச நீதிமன்றத்துல போராடி பார்த்தோம், சின்னம் கிடைக்கல. வேற வழி இல்லாமல் இந்த மைக் என்கிற இந்த சின்னத்தை கொடுத்திருக்காங்க. இப்பயும் ஒண்ணும் சிக்கல் இல்ல. எவனெல்லாம் எங்களுக்கு சின்னம் கிடைக்காம பண்ணணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாம் எங்க சின்னத்தை வச்சுதான் ஓட்டை கேட்கணும். நான் மைக்கு சின்னம், மைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுருவேன். எங்களுக்கு சின்னம் கிடைக்கூடாதுன்னு ரெட்ட தாமரை ரெட்டை அவங்க வருவாங்க, வந்து இந்த மைக்கை வச்சுதான் கேட்பாங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க. மானமுழுவதும் மைக் எடுக்கக்கூடாது, ஏன்னா அது ஏன் சின்னம். நான் இந்த சின்னதை கஷ்டப்பட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்க சின்னத்தை புடிஞ்சு பார்த்தவங்க அது இருந்தா அந்த காலம் கலிகாலம்னு சொல்லுவாங்கல்ல, தலை விதி. எவன் எங்களுக்கு தப்பு நினைச்சானோ அவனுக்கே தண்டனை கிடைச்சிருச்சு. நீ எல்லா பயிலும் மைக்க தூக்கும் போதெல்லாம் seeman மூஞ்சிதான் தெரியும். ஓ, நாம் தமிழர் சின்னம், நாம் தமிழர் சின்னம், நாம் தமிழர் சின்னம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு கட்சி இங்க தனிச்சு ஒரு தன்னம்பிக்கையோட ஜெயிக்கிறோம் தோக்குறோம். அப்புறங்க 2016 நாம் தமிழர் கட்சி தோத்துருச்சு, 4 லட்சம் ஓட்டு. 2019 நாம் தமிழர் கட்சி தோத்துருச்சு, 17 லட்சம் ஓட்டு. 2021 நாம் தமிழர் கட்சி தோத்துருச்சு, 31 லட்சம் ஓட்டு. இந்தியாவிலே ஒரு தோற்று கொண்டிருக்கிற கட்சி வாக்கு வகையை உயர்த்தி கொண்டே போகுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏற்கனவே இருக்குமா, இவனு இப்படிதான் இருப்பானா, இல்ல கொஞ்சம் கூட்டு ஓட்டு கூட்டு வாங்கிட்டானா ஓடிட்டானா, யாரோட செட்டு சேர்ந்துருவானா, 2 சீட்டு 4 சீட்டு போயிருவானா அப்படின்னு சந்தேகப்பட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கட்சி தலைவர்கள் அப்படிதான் பண்ணிட்டான், மக்களை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அப்ப மக்கள் உடனே நம்புறது இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த தேர்தலை கட்டாயம் நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, 60 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கட்டாயம் தாண்டும். அப்படி தாண்டுகிற போது 2026 சட்டமன்ற தேர்தல நாம் தமிழர் கட்சி இல்லாமல் இந்த மண்ணில் ஒரு கட்சி ஆட்சி அமைக்காது என்கிற நிலையை உண்டு பண்ணுவோம். அதனாலே சின்னத்தை பிடிக்கிட்டு வேற சின்னம் கொடுத்தா ஒரு கன்ஃபியூஸ் ஆகி குழப்பமாகி நாம் தமிழர் சின்னம் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடாம விட்டுருவாங்க அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. நான்லாம் ஏமாத்திர ஒரு சின்ன பையன், தர்க விஸ்வநாதபுரத்துல பிறந்த பையன், என்ன யாருக்கும் பல பேருக்கு தெரியாது. ஆனா என் பேர்லயே ஒரு எங்க ஐயா கிருஷ்ணசாமி நிக்காங்க இங்க. அவர்னால ஒரு மூத்தவர், ஒரு சமுதாய கட்சியின் தலைவர், ஒரு பெரிய மனுஷன், எல்லாருக்கும் தெரிஞ்சவர். கிருஷ்ணசாமிங்கிற பேர்லயே 4 வேட்பாளர் போடுறாங்க. சரி, ஒரு ஆளு, அவரை உடைக்க நினைக்கிற ஒரு நியாயம் இருக்கு. நான் ஒரு ஆளா? என் பேர்லயே திமுக ஒரு வேட்பாளர் போடுது, மதிசேகரன் ஒரு வேட்பாளர் போடுறான். அவன் கெட்ட நேரம் என் நல்ல நேரம் அந்த மனு தள்ளுபடி ஆயிடுச்சு. ஆனாலும் சும்மா இல்ல, எங்க ஐயா புதிய தமிழர் ஒரு வேட்பாளர் போட்டிருக்கு, இன்னொரு வேட்பாளர் போட்டு அந்த விவசாய சின்னத்தை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. எங்களோட சின்னம் மறுபடியும் இந்த பெட்டியில ஒரு இடத்துல வைக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. காரணம், நாம் தமிழர் கட்சியை பார்த்து எல்லா அமைப்புகளும் பயப்பட தொடங்கிடுச்சு. ஒரு மாற்று அரசியல் பேசுறோம், இவங்க மாதிரி கிடையாது, நாங்க வந்து அது பண்ணிடுவோம் இந்த இது பண்ணிடுவோம் பொய் சொல்றதெல்லாம் இல்ல. இவங்க மாதிரி வெறும் கோரிக்கைகள் வைக்கிற கட்சி இல்ல. எல்லா அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம் என்று அடிப்படையிலிருந்து இந்த அரசியலை மாற்ற நினைக்கிறோம். எப்படின்னா, இன்னைக்கு இந்த நாட்டுல என்ன கொடுக்குறாங்க உங்களுக்கு? ஆட்சியாளர்கள் நமக்கு ஓட்டு போடுறவனுக்கு என்ன கொடுக்குறாங்க? இப்ப திமுக ஓட்டு கேட்டு வருவாங்க, மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்த கட்சி ஓட்டு போடுங்க, ஓசியில பசு விட்ட கட்சி ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்பாங்க. மகளிருக்கு 1000 ரூபாய் யார் வீட்டு காசு? கருணாநிதி உங்க அப்பா வீட்டுல காசுல இருந்து எடுத்து கொண்டு கொடுத்தாரா? இல்ல ஜெயலலிதா அவங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தாங்களா? கிடையாது. வாக்கு செலுத்தி வரி செலுத்திய மக்களின் வரி பணம். அந்த 1000 ரூபாய் இலவசமா கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? சரி, கொடுத்துட்டாங்க, விட்டுருவோம். அதை போய் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம். நிறைய அக்காமார்கள் கிடைக்குது, அதனால அவங்க பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டிக்கிறாங்கன்னு டிவில சொல்றாங்க, நகை வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்க, மாத்திரை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. 1000 ரூபாயில மாத்திரை சாப்பிட்டு நகை வாங்குற கூட்டமெல்லாம் இப்படி எங்கதான் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இருந்துட்டு போட்டோம். ஆனால் அந்த அக்கா 1000 ரூபாய் வாங்குது. அந்த அக்கா வீட்டுக்காரர் இருக்காரு பாருங்க, ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு கோட்டை அடிக்காரு, 30 நாளைக்கு 6000 ரூபாய் குடிக்கிறாரு. 1000 ரூபாய் கிட்ட கொடுத்துட்டு 6000 ரூபாய் ஸ்டாலின் அங்கிட்டு கொடுக்குறாருன்னா ஒரு வீட்டுல இருந்து 5000 ரூபாய திமுக அரசு ஆட்டையை போடுது. அப்ப 2.25 கோடி ரேஷன் கார்டு உள்ள தமிழ்நாட்டுல ஒரு வீட்டுக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாய் ஆட்டையை போட்டா நீங்க மனசுல வச்சுக்கோங்க, மத்தியான வெயில மயங்கி விடுறீங்களோ இல்லையோ, இந்த கணக்கு பார்த்தா மயங்கி விட்டுருவீங்க. ஆனா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் 1000 ரூபாய் கொடுத்தவங்க 1000 ரூபாய் கொடுத்தவங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்பயும் சொல்லுவாங்க, ஓசில மிக்சி, ஓசில கிரைண்டர், ஓசில டிவி, ஓசில பிரிட்ஜ், ஓசில ஆடு, ஓசில மாடு, இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, இது எதற்குன்னு கேக்குறேன். ஓசில உண்மையிலே கொடுக்க வேண்டியது எது தெரியுமா? அரிசியும் மிக்சி கிரைண்டர்ல கல்வியும் மருத்துவம் குடிநீரும். இந்த நாட்டில் வரி செலுத்தி வாக்கு செலுத்திய மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை இலவசமா கொடுத்துட்டோம்னா அவங்க வேற எதுக்குமே கையேந்த வேண்டிய அவசியமே கிடையாது. அக்கா நம்ம ஒரு அக்கா நிக்கிறாங்கல்ல, வேட்பாளர் நிக்காங்க திமுக. நான் 4 நாளைக்கு முன்னாடி அக்காவோட காணொலி பார்த்தேன். அவங்க பேசுறாங்க, சங்கரன்கோயில்ல நிறைய பூ வியாபாரம் நடக்குது, அந்த விவசாயம், அதுல இருந்து சென்ட் தயாரிக்கிற நறுமணம் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உண்டு பண்ணும் அப்படின்னாங்க. நான் கூட புதுசா ஏதோ கட்சிக்காரங்களான்னு பார்த்தேன், பார்த்தா திமுக வேட்பாளர்னு போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி எம்பியா இருந்தது யாரு தெரியுமா? அதே திமுக தான். அவரும் இதே தான் சொன்னாரு, சென்ட் தயாரிக்கிற தொழிற்சாலைனாரு, குற்றாலத்தை சுற்றுலாவா மாத்துவன்னாரு. அதுக்கு முன்னாடி இருந்தது யாரு? கம்யூனிஸ்ட். அது யாரு கூட்டணி? இந்த திமுக கூட்டணி. அப்ப மறுபடியும் மறுபடியும் இந்த செம்புவெளி இருக்கு பாருங்க, செம்புவெளி அணை தான் நாங்க உடனே அடைச்சு பொழுவி கொத்தனார் கூட்டு போய் பூசி ஓட்டையெல்லாம் செங்கல் வச்சு அடைச்சிருவாங்க. அங்க 32 வருஷமா செங்கலும் கிடைக்கல, கொத்தனாரும் கிடைக்கிற வரைக்கும் எம்பி மட்டும் கிடைச்சிட்டே இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் மறுபடியும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றுகிற இந்த கூட்டத்திலிருந்து மக்களை விலகி மாற்று அரசியலை கட்டாயம் தமிழர்களுக்கான இந்த மண்ணுக்கான இங்க ஜாதி மதம் பேசுகிற தமிழர்களை பிரித்தாள்கிற சூழ்ச்சியிலிருந்து விலக்கி ஒரு மண்ணுக்கு மக்களுக்குமான ஒரு அரசியலை கொண்டு வரணும். அதுக்காக இந்த முறை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா போட்டிக்கிட்டே இருப்போம். இன்னும் கூட நம்ம வெளிப்படையா பேசுறா இருந்தா எங்க ஐயா டாக்டரும் அண்ணன் ஜான் பாண்டியனும் இங்க நிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம் பாருங்களேன். ஒரு சமூகத்தின் இரு தலைவர்களை ஒரே தொகுதியில் நிப்பாட்டுறாங்க. bjp அதிமுக சோறு தானே திங்கிறான். ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தின் தலைவன் தெரியுமா இல்லையா? ஐயா கிருஷ்ணசாமி மறுபடியும் மறுபடியும் இங்க போட்டிடுவார் அப்படின்னு தெரியுமா இல்லையா? bjp கூட்டணியில இருந்து அவர் வெளியே வந்தது சீட்டு இல்லைங்கிறதுக்காக வெளியே வந்தாரு, அதிமுக வந்து நிக்கிறாரு. அப்ப ஜான் பாண்டியன் கேட்டா எங்க கொடுத்துருக்கணும்? நாகப்பட்டினத்துல போய் நிப்பாட்டலாம், நீலகிரி போய் நிப்பாட்டலாம், எத்தனை தொகுதி இருக்கு தனி தொகுதி? ஏன் முதல்ல தனி தொகுதியில் நிப்பாட்டணும்? பட்டியல் வெளியேற்றத்தை கொடுத்து பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் திட்டம் பேசிட்டு இருக்கோம்ல. தேவேந்திர வேளாளர் பேர் கொடுத்தது யாரு? பாரதிய ஜனதா தான் கொடுத்தது, மோடி தான் கொடுத்ததுன்னு சொல்றாங்கல்ல. மோடி கொடுத்திருந்தா, பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஒத்திருந்தா அவர் யாரு? ஜான் பாண்டியன் எங்க நிப்பாட்டி இருக்கணும்? ஒரு பொது தொகுதியில நிப்பாட்டி இருக்கணும். சரி பேசுற, அது ஒண்ணும் தப்பு இல்லை. ஸ்டாலின் பேசுறாரு, அவரா பேசுறாரு, உள்ள இருக்க ஸ்டாலின் பேசுறாரு, ஒண்ணும் சிக்கல்ல. அப்ப எங்க நிப்பாட்டி இருக்கணும்? ஒரு பொது தொகுதியில எங்க அண்ணன் ஜான் பாண்டியனை போய் நிப்பாட்டி இருந்தா அவர் உண்மையிலேயே பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு தர்ற கட்சி bjp நம்பலாம். ஒரே தொகுதியில ரெண்டு தலைவரை நிப்பாட்டி அவங்கள மோத விட்டு வேடிக்கை பார்த்து பாருங்களேன், ரெண்டு பேரும் தோக்கடிப்பாங்க. அதான் நடக்கும். ரெண்டு பேரையும் மோதிட்டு ரெண்டு பேரையும் தோக்கடிச்சு அந்த சமூகத்தை இழிவுபடுத்துகிற வேலையை இந்த அதிமுக bjp இந்த இடத்துல பண்றாங்கன்னா இதை சூழலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்காவது நடக்குமா? கேவலம் திமுக அதிமுக ரெண்டு கட்சி வந்ததுக்கு அப்புறம் தாங்க ஜாதிக்குள்ள ரெண்டு தலைவன், ஜாதிக்குள்ள மூணு தலைவன். ஜாதி என்னங்க ஏமாத்திரம்? வணிகர் சங்கம் இருக்கு பாருங்க, வணிகர் சங்கம் அதையே கருணாநிதி ரெண்டா புடிச்சாரு. வெள்ளையன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஈழத்துக்கு ஆதரவா பேசினாரு. விக்ரம சங்கி ராஜான்னு ஒருத்தர் தூக்கிட்டு போய் நீ வாயா, உனக்கு ஒரு கார் வர 100 கோடி தரேன், நீ தனியா அமைப்பு தொடங்கியா அப்படின்னு அவன் ஒரு தனியா அமைப்பு தொடங்கி இப்ப போன வருஷம் அவன் மகனுக்கு சீட்டு கொடுத்து விருகம்பாக்கத்துல எம்எல்ஏ ஆக்கி விட்டான். இப்படி எல்லாத்தையும் ரெண்டா மூணா உடைச்சு அவன் குடும்பத்துல மட்டுமே எல்லாரும் பொறுப்புல உட்காந்துட்டே இருப்பாங்க. கருணாநிதி குடும்பம் தொடர்ச்சி ஆட்சியில கருணாநிதி இப்ப ஒரு நாள் அடுத்து அவர் பேர அவன் பேர அதுக்கு முன்னாடி ரெடி ஆயிட்டான். இவங்க எல்லாம் உட்காந்துட்டே நம்மால சொம்புதிக்கு அடிச்சுட்டே இருப்பாங்க. அவன் குடும்பம் ஜெயிக்கிறதுக்கு என்னமோ நம்ம வீட்டு பிள்ளை ஜெயிக்கிற மாதிரி. இதெல்லாம் யோசிச்சு இந்த மாற்று அரசியலை உணர்ந்து தண்ணியில மருந்து இந்த சாராயம் குடிச்சு அழுகுறாங்க பாருங்க. இந்த அளவுக்கு நம்மளை தவிக்க விட்டது யாருன்னு நினைச்சு பாருங்க. படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. எப்படியாவது பிள்ளைங்க படிக்கட்டும், ஓசி சோறு கொடுக்கலாம், ஓசி சட்டை கொடுக்கலாம், ஓசியில செருப்பு கொடுக்கலாம், ஓசியில ஸ்லேட்டு கொடுக்கலாம், ஓசியில புத்தகம் கொடுக்கலாம், ஓசியில பை கொடுக்கலாம், படிக்கட்டும் அப்படின்னாங்க. இப்ப அப்படியா? குடிக்கிறதுக்கு சாராய கடை ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு கோயிலுக்கு பக்கத்துலயும் ஒவ்வொரு ஊர்ல எங்கடா சாராய கடை திறக்கலான்னு 4 நேரம் அழைச்சிக்கிட்டே இருக்காங்க. பாத்துட்டு இடம் பார்த்துட்டே அலைகிறாங்க. 24 மணி நேரம் போதையிலே அலைகிறாங்க. மனுஷன் அவன் அவங்கெல்லாம் போய் நீங்க அரசியல் பேசினா நல்ல பேசினா யோசிப்பாங்களா? இந்த நிலையை மாற்றி முதல்ல சாராயத்தை முழுசா ஒழிக்கணும்னு நினைச்சா தான் நீ போட்டு போடணும். நாம் தமிழர் கட்சி தவிர்த்து எந்த கட்சியும் சாராயத்தை ஒழிக்காது. மாற்று அரசியலை உருவாக்குற நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டுப்பட்டியில 8வது இடம், நடு நாயகமா 8வது சின்னமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வெற்றி சின்னம் அண்ணன் seeman அவர்களின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு உங்கள் வாக்குல தாருங்க. மறந்துடாம நம்ம ஊர்ல திருவிழா மைக்ஸ் எல்லாம் கட்டுவாங்க. எல்லாம் லைட் எல்லாம் கட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, மைக் செட் வேலை செய்தா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் அடிப்பாங்க. அளவு மைக் டெஸ்டிங் அப்படின்னு அடிப்பாங்க இல்லையா? அது மாதிரி 17 தேர்தல நம்ம ஓட்டு போட்டுக்கோம். நீங்க 5 தேர்தல, நான் 4 தேர்தல, நம்ம அப்பா 10 தேர்தல. இதுதான் முதல் முறையா மைக்குங்கிற சின்ன நம்ம தேர்தலே நிக்குது. அதனால எல்லாரும் போய் மைக் வேலை செய்தா இல்லையா அப்படின்னு ஒரு அமுக்கு அமுக்கு பாருங்க. பீப்புன்னு சவுண்ட் வந்துருச்சுன்னா அதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது சின்னத்துக்கு பிடிச்சா ரெண்டாவது விட்டா போட்டுட்டு வந்துருங்க. வடிவேல் சொன்ன மாதிரி அங்கிட்டு வாங்கின காசுக்கு தென்னை மரத்துல ஒரு குத்து, இங்கிட்டு வாங்கின காசுக்கு ஏணி சிரத்துல ஒரு குத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் விளையாட்டுக்கு சொல்லல. ஏன்னா காசு கொடுத்தா ஓட்டை வாங்குறாங்க, காசு கொடுத்தா ஓட்டை விற்கிறாங்க. நான் வாங்க வேண்டாம்னு சொல்லல, தேர்தல் ஆணையம் பார்த்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கோங்க. ஏன்னா முன்னாடி ஒருத்தன் கொடுத்தான், வாங்கிட்டு உண்மையா ஓட்டு போட்டோம். இப்ப 2 பேரும் கொடுத்தான், ஒருத்தனை ஏமாத்திட்டு ஒருத்தனை கொடுத்தோம். இப்ப திமுக கொடுக்கும், அதிமுக கொடுக்கும், bjp கொடுக்கும். வாங்கிட்டு 2 பேரும் ஏமாத்தணும், அது நல்லா இருக்காது. 3 பேரை ஏமாத்திட்டு கொடுக்காத எனக்கு ஓட்டு போட்டுருங்க. சரி சமமா இந்த கொன்றா பாவம் தின்னா போச்சு மாதிரி முடிச்சிடலாம். வெற்றி பெற்றவர் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் மைக் சின்னம். நன்றி. நாம் தமிழர்.